டிடிவி தினகரன் மீதான அன்னிய செலாவணி மோசடி வழக்கில் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது குறித்து எமது செய்தியாளர் சுரேஷ் தொலைபேசி வழியே தரும் கூடுதல் தகவல்களை பார்ப்போம். வணக்கம் சுரேஷ், தினகரன் மீதான வழக்கில் உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க சுரேஷ்.
வணக்கம். அதாவது இங்கிலாந்தில் உள்ள பார்க்லே வங்கியில் ஒரு கோடியே நாலு லட்சம் அமெரிக்க டாலர் பணத்தை வந்து முறைகேடாக டிப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் என்கிற நிறுவனத்தின் மூலமாக டெபாசிட் செய்ததாகவும், ஐரோப்பியா ஐரோப்பாவில் உள்ள ஹாப்ஸ் கேரட் ஹோல்ட் என்ற ஹோட்டல் பெயரில் மூன்று நிறுவனங்கள் தொடங்கி முப்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஆறு லட்சம் அமெரிக்க டாலரும் ஒரு லட்சம் பவுண்டு பணமும் வந்து முதலீடு செய்ததாக சொல்லி அந்நிய செலாவணி மோசடியில் ஈடுபட்டதாக தினகரன் மீது அமலாக்கப் பிரிவினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். கடந்த இருபது ஆண்டுகளாக விசாரணையில் இருந்த இந்த வழக்கில் கடந்த ஏப்ரல் மாதம் தினகரன் மீது எழும்பூர் பொருளாதார குற்ற பிரிவு வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது. இந்நிலையில் இந்த இந்த தன் மீதான குற்றச்சாட்டு பதிவு வந்து பொய்யானது, ஏற்கனவே பதியப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை ரத்து செய்து தங்கள் தரப்பு வாதங்களை கேட்டு அதன் அடிப்படையில் வந்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என டிடிவி தினகரன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி எம் எஸ் ரமேஷ் இன்று வந்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். என்னவென்றால், கடந்த ஏப்ரல் மாதம் தினகரனுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகள் பதிவை வந்து ரத்து செய்து மீண்டும் அவருக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுத்து முப்பத்தி ஒன்னு ஏழு அதுல அதுக்கு முன்பாக அவர் அந்த குற்றச்சாட்டு மீண்டும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய வேண்டும் என்றும், இந்த வழக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறனால இதற்கு வந்து இருதரப்பினருமே காரணம், அதனால இந்த வழக்கை வந்து மூன்று மாதங்களுக்குள் எழும்பூர் நீதிமன்றம் விசாரித்து முடிக்க வேண்டும், முடிந்தால் தினந்தோறும் என்ற அடிப்படையில் கூட இந்த வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும் என்று நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்.